உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து டிசம்பர் 1 திருநெல்வேலி ரயில்வே ஜங்ஷன் முன்னாடி நடந்த ஒரு சின்ன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய செந்தில் அப்படிங்கிற நபர் வந்து தேவர் சமூகம் பற்றியும் சுதந்திர போராட்ட வீரர்களான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் குறித்து பேசிய அவதூறு வார்த்தைகள் தான் இன்னைக்கு தென் மாவட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தில் இதுவரைக்கும் அந்த அவதூறாக பேசிய செந்தில்ங்கிற நபர் வந்து கைது செய்யப்படலை. இதுக்கு நம்ம பல காரணங்கள் சொல்கிறோம். பல விதமான முன்னெடுப்புகளை தேவர் சமுதாய அமைப்புகளும் சரி, தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் தன்னெழுச்சியாக கையில் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து நாம் தமிழர் கட்சியோட தூண்டுதலின் பேரில் நடந்துச்சு, திமுக அரசோட தூண்டுதல் பேரில் நடந்துச்சு, இல்லை அதிமுகவோட தூண்டுதல் பேரில் நடந்துச்சுன்னு நம்ம இதுக்கு நிறைய அரசியல் சாயங்களை பூசிட்டு வரோம். ஆனால் குறிப்பாக இந்த குற்ற சம்பவம், இந்த அவதூறு பேச்சு நடைபெற்றதுக்கும் இதுவரைக்கும் அவர் கைது செய்யப்படாமல் இருக்கிறதுக்குமான காரணம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் ஒரு சில கேள்விகளாக சாதாரண ஒரு மனுஷனோட, தென் மாவட்டத்தில் வாழக்கூடிய ஒரு சாதாரண மனுஷனோட பார்வையிலிருந்து முன்வைக்கிறோம். இது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல பொதுமக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிற திருநெல்வேலி ரயில்வே ஜங்ஷனில் இப்படி ஒரு கூட்டத்துக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிறத நமக்கு இருக்கிற முதல் கேள்வி. உங்களுக்கு தெரியும், சமீப காலத்தில் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம், அதாவது தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு வந்து சங்கரன்கோயில் பகுதியில் ஒரு கூட்டம் நடத்துறதுக்காக அனுமதி கேட்கும்போது அங்கே எத்தனை கேள்விகள் கேட்டாங்கன்னு, எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை டெசிமல் அளவு நீங்கள் வந்து ஸ்பீக்கர்ஸை யூஸ் பண்ணுவீங்க, மேடை அளவு என்ன, பக்கத்தில் பள்ளி கல்லூரிகள் இருக்கா, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கா, போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு எப்படி நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்கன்னு அவ்வளோ கேள்விகள் கேட்டாங்க. அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இந்த கூட்டத்துக்கு கேட்கப்பட்டுச்சா அப்படிங்கிறத பரிசீலனை செய்ய வேண்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறோம், இவங்களுக்கும் நாங்கள் அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கும்போது அந்த கூட்டங்கள் நடைபெறதை காணொலியாக பதிவு செய்வாங்க. ஆனால் இந்த கூட்டம் நடைபெற்ற அந்த காணொலி வந்து பதிவு செய்யப்பட்டதா காவல்துறையால் அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அவதூறு பேசினார்ல, அவர் பேசின காணொலி உங்ககிட்ட இருக்கா உங்ககிட்ட இருக்கான்னு காவல்துறை கேட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. முழு காணொலி இதுவரைக்கும் யார்கிட்டையுமே இல்லை. கிட்டத்தட்ட 35 நிமிடங்களுக்கு மேலான அந்த பேச்சு, அது பற்றிய முழு காணொலி வந்து யார்கிட்டையுமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கூட்டம் நடைபெற கொடுத்த அனுமதி நேரம் 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான் இந்த கூட்டம் நடைபெறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் இந்த சர்ச்சைக்குரிய பேச்சு பேசிய நபர் பேச ஆரம்பித்ததே 1 மணிக்கு அப்புறம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே கூட்டம் முடிஞ்சு பேக்கப் பண்ணிட்டாங்க அந்த கூட்டத்தை. அதுக்கப்புறம் தான் அந்த நபர் வராரு. 1 மணிக்கு அப்புறம் தான் இந்த கூட்டம் வந்து பேசுறதுக்கு அனுமதிக்கப்படுது, அவர் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நடக்குது. அப்போ அந்த இடத்துல பாதுகாப்புக்காக இருந்த காவல்துறையினர் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கும்போதே நான் 100க்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன். அந்த நபர் பேசக்கூடிய முதல் 2-3 நிமிடங்கள்லேயே நம்ம லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2-3 நிமிடங்கள்லேயே வந்து ரொம்ப அவதூறான கருத்துக்களை பேசுகிறாரு. அப்போ 100க்கு ஃபோன் அடித்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பேசுகிறாரு சார், நீங்கள் வந்து இதை எப்படி வேடிக்கை பார்க்குறீங்க, நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நம்ம கமிஷனர் நம்பருக்கோ இல்லை ஸ்டேஷன் நம்பருக்கோ இது பண்ணும்போது நெட்டில் சரியாக நமக்கு கிடைக்கல. அப்போ 100க்கு ஃபோன் அடித்து சொல்கிறோம். அப்போ 100லேருந்து கன்வெர்ட் பண்ணி அங்கே லோக்கலில் பேட்ரோல் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கேருந்து ஒரு போலீஸ்காரர் வந்து எனக்கு கால் பண்ணுறாரு. அப்போ கால் பண்ணும்போது அந்த ஆடியோ நீங்களே கேளுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ, ஜங்ஷன் போலீஸ் ஸ்டேஷன் sir. எங்கே இருக்கீங்க? என்ன கால் சார்?
சார் நான் சார் இந்த லைவ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு சார்.
100க்கு. ஆ,
திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, செந்தில் மல்லர்னு.
சரி சார்.
அவர் தேவர் சமூகத்தை பற்றியும் மறவர் சமூகத்தை பற்றியும் எவ்வளவு அவதூறாக பேச முடியுமோ அவ்வளோ அவதூறாக பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ,
இப்போ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக பேசிக்கிட்டு இருக்காரு.
சரிங்க சார்.
நான் கமிஷனரோட நம்பர் கேட்டேன், கிடைக்கல.
சரிங்க சார்.
எஸ்பிக்கு போட்டு விட்டோம்.
ம்,
PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இசக்கிராஜா தேவர் இருக்கார்ல, அவர் எஸ்பிக்கு பேசினாரு. கமிஷனர் நம்பர் போட்டு விட்டாங்க, அது என்கேஜாக இருக்குது, போகலை.
சரிங்க சார்.
அதான் 100க்கு ஃபோன் அடித்தேன்.
சரிங்க சார்.
அவர் பேசுறதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல கலவரம் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு அதை சீக்கிரமாக தடுத்து நிப்பாட்டுங்க. அவர் பேசுறதை நீங்களே பார்த்துக்கோங்க, லைவ்ல ஓடுது. நான் வேணாலும்
அவங்க முடிச்சிட்டாங்க சார். அவங்க முடிச்சு கிளம்பிட்டாங்களா சார்?
சார் திரும்ப பேசுனாங்க பாருங்க. நான் அந்த இப்போ லைவ் லிங்க் வேணா உங்களுக்கு போட்டு விட்றேன் இந்த நம்பருக்கு.
சார், நாங்கள் தான் அந்த டியூட்டியில் இருக்கோம். நான் அங்கே தான் நிற்க, அவர் காமராஜ் சிலை கிட்ட தான் நிற்கேன். பேசி முடிச்சு கூட்டம் கலைஞ்சிட்டார் சார்.
நான் உங்களுக்கு அந்த பேசின லிங்க் போடுற, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு சார்.
சார் சார் 2 மணி நேரம் இங்கே தான் நிற்கேன் சார். அந்த பேரைக்கு தான் நாங்கள் டியூட்டிக்கு தான் வந்திருக்கோம்
சார் நான் இருங்க, நான் உங்களுக்கு லிங்க் போட்டு விடுறேன். அவர் பேசினாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
சார். நான் அங்கே தான் இருக்கேன் சார். 2 மணி நேரமாக அங்கே தான் நிற்கேன்.
இல்லை அவர் பேசுனதை கேட்டிங்களா நீங்க?
அதே இடத்துல தான் நிற்கேன். ஆமாம்,
அவர் எதுவுமே பேசலைங்கிறீங்களா? அப்போ தவறா பேசலைங்க.
எதுவுமே பேசணும்னு சொல்லல சார்.
ஆ ஆ
அவங்க பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க, அவங்க பேசுகிறாங்க.
பெர்மிஷன் வாங்கினா பேசலாம்ங்கிறீங்களா? அப்போ என்ன வேணாலும் பேசலாம்ங்கிறீங்களா? அதை காவல்துறை வேடிக்கை தான் பார்க்குமா சார்?
என்ன இப்போ யாரும் இப்போ பெர்மிஷன் வாங்கி எல்லா கட்சிக்காரங்க பேச தான் செய்தாங்க. எல்லாம் இது பண்ண தான் செய்தாங்க. பேசுறது அவங்க அது நீங்கள் அது அது நீங்கள் வந்து கமிஷனர்ஸ்ல வேறு எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
இல்லை சார், அதுக்கு இல்லை சார், அதுக்கு வந்து அவதூறா பேசலாமா? மித்த சமூகங்கள்
இதுமாதிரி பேச நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நீங்க சார் பேசுறது சார்
நாங்கள் பெட்ரோல் வண்டி சார்.
பெட்ரோல் வண்டி. உங்க பேர் சார்?
ராஜ்குமார்.
சரி சார். அப்போ இந்த பதிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி அவர் பதில் சொல்கிறாருன்னு. இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி செயல்பட்டுருக்குன்னு. கிட்டத்தட்ட 35 நிமிடங்கள் பேசப்பட்ட பேச்சு, அங்கே இருந்த காவல்துறை அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமும் அவரை அந்த இடத்துல கைது பண்ண மாதிரி தெரியல, அவரை தடுத்த மாதிரியும் தெரியல. நம்ம 100க்கு ஃபோன் அடித்து சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி தான் நடந்திருக்கு. கேட்டால் வந்து நாங்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு பூசி முழுகிற பதில். சரி, அவங்க இது நீங்கள் கேட்டிருப்பீங்க, நீங்கள் வேணால் வந்து போய் ஏசிடியோ இல்லை டிசிடியோ கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் வந்து சொல்கிறாரு. அப்போ அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, இவங்க ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க? நம்ம சமுதாய அமைப்புகள் வந்து மதியத்திலேருந்தே புகார்களை கொடுக்குறாங்க தமிழ்நாடு முழுவதும். திருநெல்வேலி ஜங்ஷன் பாலம் போலீஸ் ஸ்டேஷனில் நமக்கு வந்து ஒரு 6 to 7க்குள்ள ஒரு சிஎஸ்ஆரை போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவசர அவசரமாக போலீஸாக கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி, அங்கே பாதுகாப்பு இருந்த காவல்துறையினர் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு சிஎஸ்ஆர் டம்மி சிஎஸ்ஆர் டம்மி எஃப்ஐஆரை போட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து, ஏன்னா இதில் சுதந்திர போராட்ட தியாகிகளை பேசியிருக்காங்க, தரக்குறைவான வார்த்தைகளை வந்து பொது இடத்துல பேசியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை மென்ஷன் பண்ணாமல் என்ன வார்த்தைகள் பேசினாங்க, என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணாமல் வெறுமனே அவதூறாக பேசினார், தமிழ்நாடு அரசை பற்றி பேசினார், எஸ்பியை பற்றி பேசினார், கலெக்டரை பற்றி பேசினாருன்னு ஈஸியாக ஜாமீனில் வெளிவரக்கூடிய அளவுக்கு ஒரு புகாரை கொடுத்து எஃப்ஐஆரை தயார் பண்ணி சிம்பிளான ஒரு செக்ஷன்ஸை போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து யாரோட தப்பு? இதுக்குமா வந்து முதலமைச்சர் வருவார், நாம் தமிழர் கட்சி வரும் இந்த பிரச்சனைகளுக்கும், இல்லை ஏடிஎம்கே இந்த பிரச்சனையை தூண்டுமா, இல்லை பிஜேபி தூண்டுமா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் முழு காரணம் யாரு? இதை வந்து மக்கள் சிந்திச்சுக்கிடணும். நான் யாரையும் குற்றம் சொல்றதுக்காக இல்லை, இந்த கேள்விகள்லாம் சாதாரணமாக மக்கள் மத்தியில் எழக்கூடிய கேள்விகள். சரி, அது முடிஞ்சுது. டிசம்பர் 1 அன்னைக்கு நீங்கள் சிஎஸ்ஆர் போட்டுட்டீங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்குவோம். இன்னைக்கு வந்து 6ஆம் தேதி ஆகுது. இன்றைய தேதி வரை அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து கைது செய்யப்படலை. அவர் கைது செய்யப்படலை அப்படிங்கிறத தாண்டி அவர் இன்னும் முன்ஜாமீனுக்கே அப்ளை பண்ணல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா கோர்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இது வரைக்கும் முன்ஜாமீனுக்கே அப்ளை பண்ணல. எதனால அப்படின்னா அவர் அந்த வீடியோவில் பேசும்போதே சொல்றாரு, நீ முடிஞ்சா என் மேலே என்ன கைது பண்ணிப்பார் அப்படின்னு சவால் விடுறாரு, நான் கோர்ட்டில் நிரூபிப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது, அவ்வளோ பெரிய நபரும் அவரை நினச்சி வந்து இது வரைக்கும் கைது பண்ணாமல் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. முந்தா நாள், அதாவது 4ஆம் தேதி இரவு வந்து காவல்துறை அவங்க வீட்டுக்கு போனதா அவர்கள் அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் தரப்பை சேர்ந்த ஒரு சில மீடியாக்கள் வந்து வீடியோக்களை பதிவிடுறாங்க. அதன் மூலமாக காவல்துறை அவர் வீட்டுக்கு போயிருக்குன்னு. எப்போ 4ஆம் தேதி, 1ஆம் தேதி நடந்த குற்ற சம்பவத்துக்கு 4ஆம் தேதி அவர் வீட்டுக்கு போனதாக தான் நமக்கு வந்து தகவல்கள் தெரியுது. சரி, இது வந்து காவல்துறை வந்து அவங்க ப்ராசஸில் இருக்காங்க. 4, 5 தனிப்படை, 7 தனிப்படை, இல்லை 10 தனிப்படை, 12 தனிப்படை, 100 தனிப்படை கூட அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் கிடைக்கல, அவ்வளோ பெரிய புள்ளின்னு வச்சுக்கிடுவோம். இந்த பேச்சு தவறான பேச்சு, இதனால வந்து சமூக பதற்றம் உருவாகும் அப்படின்னு அந்த சம்பவம் நடந்தப்பவே எல்லா மீடியாக்கள்லையும் மறுநாள் பேப்பர்லையும் எல்லா இடங்கள்லையுமே வந்து தெரிய வந்துட்டு, அதுக்கு அப்புறமும் அந்த நபர், குறிப்பிட்ட நபர் பேசிய பேச்சுக்களை யூடியூப் வலைதளங்கள், Facebook, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் பதிவிட்டுட்டு வராங்க. அந்த வீடியோக்களை கூட திருநெல்வேலி மாநகர காவல்துறையால் நீக்க முடியலையா, இல்லை ஒரு குற்ற சம்பவத்தை செய்கிறவங்களுக்கு துணையாக அதை மீண்டும் மெய்ப்பிக்கிற விதமாக மக்களுக்கு மத்தியில் பதட்டத்தை ஏற்படுத்தணுங்கிற விதமாக வீடியோக்களை பதிவிடுறவங்களை தடுக்க முடியலையா, இல்லை கைது பண்ண முடியலையா? அந்த வீடியோக்கள் இதுவரைக்கும் நீக்கப்படலை. அதுதான் பேரதிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து குற்றவாளியை பிடிக்க முடியலைங்க. சைபர் கிரைம் உங்கள் கையில் தாங்க இருக்குது.
திருநெல்வேலி மாநகராட்சி கையில் இல்லை தமிழ்நாடு போலீஸ் கையில். அதுக்கப்புறமும் அந்த அவதூறு பேச்சுக்கள் தொடர்ந்து பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறது தானே இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கான காரணம் இருக்குது. இப்போ அடுத்தடுத்து போராட்டங்களை தேவர் சமுதாய அமைப்புகள் வந்து அறிவிக்க போகிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது யார்? முதல்ல கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்க கூடாது. சரி, கொடுத்துட்டீங்க, எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டீங்க. கொடுக்கப்பட்ட நேரத்தை தாண்டி முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக அந்த கூட்டம் நடந்திருக்குது. அங்கே இருந்த காவல்துறையினர் வந்து அதை கண்டுக்கிடலை. அதில் அவதூறாக பேசியிருக்கிறாங்க, அதையும் கண்டுக்கிடலை. 100க்கு ஃபோன் அடித்து யாரோ ஒரு நபர் சொல்கிறாரு, அதையும் வந்து காவல்துறை பொருட்படுத்தலை. அப்பவும் அவரை வந்து கைது பண்ணல, அவரோட அட்ரஸ் முகவரி கூட வாங்கி வைக்கலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் மேலே சிஎஸ்ஆர் உடனே போட்டிருக்கணும், போடலை. மற்ற அமைப்புகள், தேவர் சமுதாய அமைப்புகள் புகார் கொடுத்ததுக்கப்புறம் தான் போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அங்கே இருந்த பாதுகாப்புக்கு இருந்த காவல்துறையினர் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சிஎஸ்ஆரை ஃபைல் பண்ணி ஒரு டம்மி கேஸை போடுறீங்க. அதுக்கப்புறமா அந்த வீடியோக்களை, அவர் பேசின வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரவாமல் தடுத்துருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது காவல்துறை. சம்பவம் நடந்து 6 நாட்களாகியும் இதுவரைக்கும் அவரை பற்றிய எந்த தகவல்களும் கிடைக்கல. இந்த கூட்டத்தை நடத்திய நபர் வந்து அவ்வளோ சுதந்திரமாக பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காது. அதை நம்மளே பார்க்க முடியுது சமூக வலைதளங்கள் மூலமாக. அவரை கூப்பிட்டு விசாரிச்சாலே தெரிஞ்சிருக்குமே, அவர் மேலேயே வழக்கு போட்டிருக்கலாமே, ஏன் வந்து இதுவரைக்கும் காவல்துறை வந்து அதை பண்ணாமல் இருக்குது? அப்போது இதுக்கு முழு முதற் காரணம் நமது சமுதாய அமைப்புகளும் நமது மக்களும் வந்து எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது முதன் முதல்ல திருநெல்வேலி மாநகர காவல்துறையை தான், அங்கே உள்ள அதிகாரிகளை தான். இவ்வளவு ஓட்டைகள் இருந்து தென் மாவட்டம் ஒரு சென்சிட்டிவான ஏரியான்னு தெரியும், எப்படி இப்படி ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு இப்படி ஒரு பிரச்சனை வளர விட்டு அதை வேடிக்கை பார்க்குதுன்னு தெரியல. ஒருவேளை காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்போ எதிர்த்தரப்புல யாராவது திரும்ப வல்கரா பேசுவாங்க, அப்போ பதிலுக்கு பதில் கேஸ் போட்டுவிட்டு ரெண்டு தரப்பையும் மோத விட்டு அதை அந்த பிரச்சனையை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை ஊதி பெருசாக்கி அதில் ஏதாவது இது பண்ணலாம், திசை திருப்பலாம்னு பார்க்குதா அப்படிங்கிறது தெரியல. இதில் இன்னும் அரசியல் உள்ளடி வேலைகள் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு சில ஆதாரங்கள் இருக்குது, ஒரு சில ஆடியோக்களும் இருக்குது. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, பிஜேபின்னு எல்லாருமே இந்த விஷயங்களில் விளையாடுறதா நமக்கு தகவல் தெரியுது. அது சம்மந்தமான ஒரு சில ஆடியோக்களையும் நான் அடுத்த காணொலியில் பதிவிடுறேன். அதுக்குள்ளே காவல்துறை நடவடிக்கை எடுக்குதா இல்லை அவரை கைது பண்ணுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இதில் முதல் குற்றவாளி யார் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருநெல்வேலி மாநகர காவல்துறை தான். அதை வேடிக்கை பார்த்த அதிகாரிகள் தான். இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணாமல் பேசாமல் இருக்கிற காவல்துறை தான் இதில் முதல் குற்றவாளி. அதனால் அவங்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், திருநெல்வேலி மாநகர காவல்துறை இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலையை திருநெல்வேலியில் உருவாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீதிமன்றம் மூலமாக அமைப்புகளும் பொதுமக்களும் எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கையாக வச்சுக்கிறோம். நன்றி.